அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ஷஅபானுடைய பிறையை பார்த்ததும் நாம் அனைவருமே ஓதிக்கொள்ள வேண்டிய மகத்தான ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு மக்ரீபுக்கு பிறகு யாருமே இந்த ஒரு திக்ரை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா நிறைவேறாத துஆக்களையும் இது கபூலாக்கி தரக்கூடிய வல்லமை கொண்டது. இன்னும் இந்த திக்ரை நம்ம ஓதணும் அப்படின்னா நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுது. இன்னும் நாம் கேட்கக்கூடிய எந்த ஒரு துஆவையும் அல்லாஹ் நிராகரிக்க மாட்டான். ஏன்னா அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்த அற்புதமான திருக்குரானுடைய ஒரு வசனம் அதுதான் நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்கள் மீன் வயிற்றில இருந்து ஓதிய துன்னூன் துஆ, லா இலாஹ இல்லா அன்து சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இந்த ஒரு அற்புதமான திக்ரை இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு மக்ரீபுக்கு பிறகு நீங்கள் முன்னூற்றி பதிமூன்று முறை ஓதிட்டு அதே இடத்திலேயே உங்களுடைய தேவைகள் குறித்து அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. ஏன்னா இந்த திக்கரை நம்ம ஓதி கேட்டு நம்மள பலருக்குமே பலன் கிடைச்சிருக்கு. யாருக்குமே இது வரைக்கும் இதை ஓதி எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லவே முடியாது. அந்த அளவு ஒரு பலம் வாய்ந்த ஒரு திக்ர் அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் இந்த திக்கருக்கு பெயரே ஆயத்தை கரீமா, சங்கை பொருந்திய ஆயத் அப்படின்னு அழைக்கப்படுது. இன்னும் அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்திருக்கிறான், இன்னும் நபியவர்களும் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் துஆ கபூல் ஆகுவதற்கு இதைவிட சிறந்த அமலை நம்மால் தேடி பிடிக்கவே முடியாது. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு மக்ரீபுக்கு பிறகு பிறையை பார்த்த உடனே இந்த திக்கரை முன்னூற்றி பதிமூன்று முறை ஓதிட்டு உங்களுடைய விருப்பங்களை கேளுங்க. இன்னும் இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கை அமையணும், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி விஷயங்கள் நடக்கணும், நீங்கள் கேட்கக்கூடிய எல்லா துஆக்களையும் அல்லாஹ் கபூல் ஆக்கணும் அப்படின்னு கேட்டுக்கோங்க. கண்டிப்பாக இந்த ஒரு துஆ கபூல் ஆனாலே இந்த வருஷம் முழுவதுமே நீங்கள் மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருக்கலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அற்புதமான ஆயத்தை கரீமாவை இன்றைக்கு ஓதி இதனுடைய சிறப்புகளையும் பலன்களையும் இந்த வருடம் முழுவதும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.